வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்காக எல்லா பொருளையும் வந்து வெளியில் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. அதனால் வெளியில் எடுத்து வச்ச பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி ஒன்று ஒன்றா இப்போ வீட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பித்தளை பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி, இப்போ வெயில் நல்லா அடிக்குதா, இன்றைக்கி வந்து கழுவி காய வச்சோம்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து எடுத்து கவுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லா பாத்திரமும் எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் இருக்குன்னு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் கழுவ போகிறோம். கழுவுறதுக்காக தான் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்குறோம். இந்த அண்டா பெரிய அண்டா எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம விளக்கி கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த அண்டாவை வந்து எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து தூரமாக வச்சுக்கிட்டோம்னா தண்ணி வந்து பிடிச்சி பிடிச்சி கழுவுறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து மோட்டருக்கு பக்கத்துலேயே வந்து எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டேன். இங்கனே வந்து நம்ம தண்ணி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம கழுவி கழுவி வச்சோம்னா நம்ம பிள்ளைங்க ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு காய வச்சுருவாங்க. அப்புறமா நம்ம காஞ்சதுக்கப்புறம் எடுத்து கவுத்தரலாம்.
என்ன கனி கழுவுறியா?
கனி தான் அன்றைக்கி வளர்க்க போகுது. வருது வருது. கொஞ்சமாக விட்டுட்டு மேலே டேங்க்கு திருப்பி விட்டுரு. இதை ஃபஸ்ட்டு கழுவிக்கும், அப்புறமா
மாமி, அதான் நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்
செங்கல் இருக்குல்ல, அதுவும் செங்கலை வந்து உடச்சி கொஞ்சம் தண்ணி சேர்த்து எலுமிச்சை பழம் இருக்கும்ல,
ம்
ஹரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
கழுவு பாத்திரம் கழுவுறது வந்து இப்போ தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி பிடிக்கிறியா ஹரி? ஃபுல்லாக பிடிச்சதுக்கப்புறம் கழுவிக்கணும். கீழே லைட்டாக பிடிச்சி விட்டுட்டு
நீ எப்படி வந்துட்டு
அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நிறையா கவர் கட்டி விட்டுருக்குறோம். நீங்கள் வந்து யோசிப்பீங்க எதுக்கு வந்து வெறும் கவராக கட்டி தொங்குது அப்படின்னு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கவர் கட்டி விட்டுட்டோம்னா நம்ம காக்கா பருந்து இதெல்லாம் வந்து அந்த குஞ்சு பிடிக்காதாமா, பயந்துட்டு போயிடுமா. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கவர் கட்டி விட்டுருக்குறோம். இது கட்டாமல் விட்டோம்னு வச்சிங்களேன் ஃபுல்லாக காக்கா வந்து தூக்கிட்டு போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பாரு கவர் வந்து கட்டி விட்டுருக்குறோம். இந்த கவரை பார்த்துட்டு காக்காலாம் பயந்துட்டு ஓடிடும்.
அது அசையும் போது வந்து ஏதாச்சும் ஒரு ஆள் நிற்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு பயந்துட்டு ஓடிடுவோம்.
ஏதோ அந்த கவர் வந்து காற்றுல அப்படியே ஆடும்ல, ஆடுறப்ப வந்து யாரோ நிற்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கவர் கட்டி விட்டுருக்கோம் கொல்லை ஃபுல்லாக.
கோவள மேலே அடிச்சு விட்றாங்கல்ல.
கேமரா அங்கே
பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்க. பாருங்க, எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 10 பழம் இருக்கும். அப்புறம் இது வந்து செங்கல் பொடி. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை பாத்திரம் வளர்க்குற பொடி. இது வந்து கடையில் கிடைக்கும். வந்து நான் வந்து கேட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது 3 தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை வந்து அதோட சாரெல்லாம் இப்போ வந்து எடுத்துக்க போகிறோம் புளிஞ்சி. நம்ம வந்து பித்தளை பாத்திரத்தை புளி போட்டும் வளர்க்கலாம். புளி சேர்த்து வளர்க்கணும்னாலும் நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். நம்ம வந்து 1-2 பாத்திரம்னா நம்ம புளி போட்டு வளர்க்கலாம். இப்போ இவ்வளோ பாத்திரம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி வச்சு வளர்க்க முடியாது. ஏன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும். அழுத்தி பிடிச்சி நல்லா தேய்க்கணும். அதுக்காக தான் வந்து இந்த பொடி வாங்கிட்டு வந்தோம். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போதும் பாத்திரம் வளர்க்குற மாதிரி வளர்க்குனாலே வந்து அந்த பாத்திரம் வந்து பளிச்சுன்னு ஆகிடுமா கடையில் வந்து சொன்னாங்க. அதனால் கேட்டு வாங்கிட்டு வந்துருக்குறோம். புளி வச்சு இன்றைக்கி நாங்கள் வளர்க்கல. எலுமிச்சம்பழம் சாறு, இந்த பொடி, செங்கல் பொடி, இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் வந்து வளர்க்க போகிறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? எங்கள் பிள்ளைங்களும் வந்து இன்றைக்கி ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து வேலை கொடுத்தாச்சு.
எங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து லீவ் விட்டுட்டு
ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க இப்போ பஸ்.
இன்னும் எனக்கு லீவ் விடல.
ஆமாம், இந்த செங்கல் பொடி மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கலர்ல இருக்கும், அந்த கலர்லாம் இருக்கும்.
இல்லை, ஒரு அந்த கலர் தான். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குது.
ரோஸ் கலர்
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வளர்க்குவோம்.
செங்கல் பொடியும்
கொஞ்சம் கொஞ்சமாக
எலுமிச்சம்பழம் வாசம் அடிக்குது.
சேர்த்துக்கவா?
இல்லை, அதை மட்டுமே வளர்க்கலாம் தான் சொன்னாங்களாம்.
ம்
வளர்க்கி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வளர்க்குங்க, எப்படி பளிச்சுன்னு இதாம
ம்
கொஞ்சம் கொஞ்சம்
ஈஸியாக தான் இருக்குது.
ம் ஒன்றும் பண்ண.
நல்லா பளிச்சுன்னு வருது பாருங்க.
ம்
நம்ம ஃபஸ்ட்டு மாமி இந்த எலுமிச்சம்பழம் சாறு இருக்குல்ல, இதை போட்டு வளக்கிக்குவோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த பொடி போட்டு வளர்க்கணும்னு வச்சுங்களேன், சீக்கிரம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும்.
ம் ம் அதை புளிஞ்சு ஊற்று பண்ண.
அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சாறு புளிஞ்சுக்குவோம்.
அந்த சாரையும் இதையும் ஒன்றா கலக்கணுமா?
ஆமாம், இது இப்போ தேய்ச்சிட்டு வளர்க்கணும்னா ஈஸியாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
அம்மா அம்மா அந்த சாரையும் இதையும் ஒன்றா கலக்கணுமா?
கலக்க எல்லாம் வேணாம். கலக்க இது தொட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு மறுபடியும் அதை தொட்டு வளர்க்கணும்னா ஈஸியாகவே இருக்கும்.
அப்படி போட்டு அப்போ அது எதுக்கு?
ஒரு தேங்காய் பஞ்சு எடுத்துட்டு வரவா?
ஆ
மிக்சிங் நடக்குதா?
மிக்சிங் செங்கல் பொடியும் எலுமிச்சம்பழம் சாறும்.
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்கம்மா.
ஹரி தான் பாப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறான்.
ஆ
நான் ஃபஸ்ட்டு சொன்ன அடுத்து
ஹரியும் கனியும் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க முன்னாடி
அதான்
இங்கே தென்னை மரத்தில் கொட்டுடா, தென்னை மரத்தில் கொட்டு.
வளக்கி இருக்கிறாங்க.
அப்படி கிடையாது. அன்னைக்கு நானு கனி ஹரியெல்லாம் பார்த்தோம் ஒரு வீடியோல.
இங்கே புளி தான் வச்சு வளர்க்குவோம். இவ்வளோ பத்திரமா புளி வச்சு வளர்க்கணும்னு வச்சுக்கேன், எப்படியும் ஒரு 3 கிலோ புளி வேணும் வளர்க்குறதுக்கு.
புளிக்கு என்ன பண்ற?
ஹரி பாரு போதுமானு.
ஆ போதும்.
இன்னும் போதும், கொஞ்சம் போட்டுக்கோங்க.
போதும்
போதும் போதும்.
ஏய் போதும் போதும்.
போதும் போதும்.
கொஞ்சோண்டு மேலே
அது அப்புறம் வேணா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கனி என்ன பண்ணிட்டு இருக்க?
தாண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
விளக்காத பார்த்துட்டு இருக்கியா?
இப்போ வந்து எப்படி பளிச்சுன்னு ஆகிட்டு பாருங்க. அந்த இதுல அப்படி தெரியும். ஆனால் கழுவிட்டு பார்த்தா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். புதுசாக வாங்கின மாரி.
ம் ஆமாம்.
புளினா ரொம்ப வேணும். இவ்வளோ பக்கத்துக்குலாம் பிடிச்சி தேய் தேய் தேய்க்கணும். அவ்வளோது கையை வலிக்கும்.
அப்படியா? ம்
அதில் அப்படியே லேசாக தேய்ச்சா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பளிச்சுன்னு இருக்கு.
காட்டுதா?
இதோ வருங்க, எவ்வளோ பளிச்சு பார்த்தீங்களா? புதுசாக வாங்கின ஏறு.
உள்ளேயும் நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டு ஏன்தா?
ம் உள்ளார வந்து ஈயம் பிடிச்சிருக்கும்.
ஆ
அதனால இந்த பவுட்ரு போடக்கூடாது.
உள்ளேயும் நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டு.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் குட்டி பப்பாளி மரம் வந்திருக்கு.
வளர்ந்துருக்கா?
ம்
உன்னை விட குட்டியாக தான் இருக்கு ஏங்க நீ?
ம்
அடுத்த மாதம்லாம் வளர்ந்துரும்.
ம் மசாலா வளர்ந்து முன்னாடியே இன்னொரு இது இருந்துச்சு, அது கீழே விழுந்துட்டு
ம்
புயல் காற்றுல. அதனால இந்த மரம் புதுசாக மழை காற்றுல விழுந்துட்டு, அதனால இதை நாங்கள் ரெண்டு இது இருந்துச்சு, அது ஒன்று விழுந்துட்டுன்னு இதை வளர்த்திக்கிட்டு இருக்கோம்.
புயல் காத்தா மழை காத்தா?
நாங்கள் தண்ணியெல்லாம் பிடிப்போம். எங்கள் ஐயா இருந்துச்சு தண்ணி பிடிச்சிச்சு.
ம்
எங்கள் ஐயா ஃபுல்லாத்துக்கும் தண்ணி பிடிக்கும், ஒரு இதுக்கு விடாது. எங்கள் ஐயா எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இப்போ மாமி வந்து பார்த்தீங்கன்னா விளக்கி விளக்கி தர்றாங்க. நான் வந்து கழுவி தரேன். இங்கே பாருங்க, நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டு பாருங்க.
அழுக்கா இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குல்லம்மா.
ஈஸியாகவும் இருக்கிறது நம்ம தேய்க்கிறதுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம் உள்ள அது எப்படி இருக்கு?
உள்ளேயும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க.
வந்து கருப்பாக இருந்துச்சு, ஒரே கரு.
கருப்பாக இருந்துச்சு, இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
பொங்கல் பானை அதை வந்து நம்ம வரிசையாக கவுத்துட்டு வருவோம் அழகா.
உன் கண்ணு விட்டு வருது.
மண்ணு கட்டுறோம்.
மொத்தம் தேய்க்க முடியாது. தேய்ச்சா மேலே வந்துடும், பெலப்படாது. ஊரை ரொம்ப தேய்க்க முடியாது.
இப்போ நம்ம கழுவுன பாத்திரத்தை வந்து நான் வெயிலில் தார்ப்பாய் விரித்து போட்டு வச்சுருக்கிறேன். அதில் வந்து கவுத்து வச்சுட்டு போக போகிறேன். நம்ம வெயிலில் காய வச்சோம்னா வந்து சீக்கிரமாக காஞ்சிரும்.
செம வெளியில் அடிக்குதுல்லம்மா.
ஆமாம், இந்த வெயிலே நல்லா காஞ்சிரும். சாயந்தரம் எடுத்து கவுத்தரலாம் நம்ம வீட்டுக்குள்ளே. இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் சரியான வெயில் அடிக்குது. இப்போ எல்லா பாத்திரத்தையும் வந்து இங்கே தான் வந்து கவுக்க போகிறோம். கண்ணே கூசுது, நிற்க முடியலை.
பார்த்து வை ஹரி. எல்லாம் காஞ்சிட்டு பத்தியா வச்சோன்னே
சுடுது எல்லாம்.
சுடுது.
இப்போ நாங்கள் வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருந்தோம். இப்போ போய் டீ போட்டுட்டு வந்தேன். இப்போ எல்லாரும் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு, அப்புறம் தான் போய் திரும்ப வளர்க்க போகிறோம். சில்வர் பாத்திரம் வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம வளக்கிடலாம். ஆனால் பித்தளை பாத்திரம் வளர்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து கொஞ்சம் அழுத்தி போட்டு தேய்க்கணும், அதுக்கு தான்.
அதுவும் எங்கள் ஆத்தாட்ட ஒரு அழுக்கு கூட சிக்க முடியாது.
ஆமாம், மாமி வந்து ஒரு புள்ளி இருந்தாலுமே அது வந்து போகிற வரைக்கும் தேய்ப்பாங்க.
அந்த மாதிரி இருந்தால் தான் யானை நல்லா பளிச்சுன்னு நல்லா.
அந்த மாதிரி வளக்கி பளிச்சுன்னு இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். நான் கூட சொன்னேன், ஏன் போட்டு அழுத்தி தேய்க்கிறீங்க, மேலாவில் சும்மா தேய்ங்க, நம்ம கவுத்து தான் வைக்க போகிறோம், புழங்க போகிறது இல்லை அப்படின்னு சொன்னேன்.
நாங்களும்
இருந்தாலும் அது நல்லா இருக்குமா, அது நல்லா தேய்ச்சி வளர்க்குனா தானே பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்ட்டு மாமி நல்லா தேய்க்கிறாங்க.
எவ்வளோ சொன்னாலும் எங்கள் ஆத்தா கேட்காது.
அதனால நம்ம நல்லா வளக்கி பளிச்சுன்னு இன்னைக்கு காய வைக்க போகிறோம்.
ஒரு 20 பானை அங்கே கவுத்தாச்சு.
இப்போ இதே ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும்.
ஹரியும் ஆமாம் அம்மா, இதுலேயே ஹரியும் கனியும் தாம்மா ரொம்ப களைச்சி போய் உட்காந்துருக்காங்க.
ஏன் பாப்பா? கூட இருக்கும். ஆமாம், நாங்கள் வளக்கி கழுவ கழுவ ரெண்டு பேரும் தான் கொண்டு கவுத்தாங்க.
ஆமாம்.
பாவம் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டீயே கொடுத்துருவோம். கனி,
எனக்கு
வீட்டுக்குள்ளே அந்த வெயிலுக்கு சுத்தமாக இருக்கவே முடியலை. அப்படி ஒரு வேர்வையாக இருக்குது. அப்படியே தண்ணி தண்ணியாக ஊற்றுது. ஃபேன் என்னதான் ஓடுனாலும் நமக்கு வெளிக்காற்று வாங்குற அளவுக்கு இருக்காது.
இதெல்லாம் சொல்லிட்டீங்களா? பேரு கோழி குஞ்சுக்கு
ஆ
அதெல்லாம் சொல்லியாச்சு.
கட்டியிருக்கணும்.
ம், எங்கள் வீட்டு கோழி அந்த நிற்கிது பாருங்க.
இந்த அடிக்குது பாருங்க கோழி குஞ்சு.
இங்கே பாருங்க, ஆத்தா வந்து வீணாக போன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
அதெல்லாம் வந்து வெயிட்டுக்கு போடுறதுக்கு வாங்க, பிளாஸ்டிக் வாங்க வருவாங்கல்ல,
ஆமாம். ஆ
அவங்கள்ட்ட போட்டுட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிக்கலாம். அதனால தான் வேஸ்ட் பண்ணாமல் தேவையில்லாத பொருளெல்லாம் வந்து தூக்கி போட்டு வச்சிருந்தோம். அதை மாமி வந்து ஒரு இடமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த பொருள் வாங்குறவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட போட்டுக்கிட்டோம்னா நமக்கு என்ன தேவையோ அவங்கள்ட்ட இருக்கிறதுல நம்ம வாங்கிக்கலாம்.
உங்க வீட்டில் உள்ள
பாத்திரம் அது மாதிரி வாங்கிக்கலாம்.
இந்த கவலையை எடுத்துட்டு போட்டுமா?
கொண்டு போய் கவுத்துருங்க.
பாத்திரம் எடுத்துட்டு போ கனி. ஹரி, பாதி பாத்திரம் கழுவியாச்சு.
ம் ம்
அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு, இப்போ மழை வர மாதிரி ஆயிட்டு. ரொம்ப களைச்சிட்டியா?
ம் அது பாத்திரம் எடுத்துட்டு வரேன்.
ஆ எடுத்துருவா. பாருங்க, இன்னும் கொஞ்சம் பாத்திரம் தான் அங்கே இருக்குது. எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சாச்சு. இன்னும் கோவலை தான் இருக்கு. ஏன் ஹரி?
ம் நான் கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது. அம்மாச்சும் மாமியும் வந்து வளக்கிட்டு இருக்காங்க. அதை நான் வந்து ஹரிமாமாட்ட எடுத்துக்கொண்டு காய வைக்கிறதுக்கு கொடுக்க போகிறேன். ஆமாம் மாமா, நான் வேற எதையும் எடுத்துட்டு வரேன்.
நீ போய் எடுத்துட்டு.
வெயிட்டாக இருக்கு.
வெயிட்டாக இருக்குது.
எல்லா பாத்திரமும் வந்து விளக்கிட்டோம். விளக்கி கொண்டு கவுத்துட்டு வந்துட்டேன். இன்னும் வந்து ஒரு 3 கோவலை மட்டும்தான் இருக்குது. இது ரெண்டும் விளக்கியாச்சு. இப்போ அந்த கோவலை மட்டும்தான் பேலன்ஸு. இப்போ அது மாமி வந்து வளர்க்குறாங்க, நான் இதை கொண்டு போய் கவுத்துட்டு வரேன்.
நம்ம 12 மணிக்கு வந்தோமா, இப்போ மணி 2:30 ஆகுது.
ஆமாம், இவ்வளோ நேரம் ஆயிருக்குது வளர்க்குறதுக்கு.
ரெண்டு பேரும் என்ன தார்பாயிலே படுத்துட்டீங்க?
அவ்வளோ வெயில் அடிக்குது. இதுக்கு சுகமாக ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்து ஜாலியாக இருக்கும்.
நீங்களும் என்னமோ உட்காந்துட்டீங்க.
நமக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கு.
ம்
ஏன்னா அவ்வளோ இது மாமி தான் இது பண்ணாங்க, தூக்கிட்டு வந்து வச்சாங்க.
எது பண்ணுறாங்க?
பெரிய செம்படத்தெல்லாம் அவங்க தான் வச்சாங்க.
ம் அப்போ நீ எந்த வேலையும் பண்ணலை?
என்னால் முடியல. நான் வந்து பாத்திரத்தை குட்டி குட்டி இந்த இது இருக்குல்ல குடத்தை
வெயிலே உட்காந்து காவல் காத்தோமா, அதனால முடியல.
ஆமாம்.
குட்டியான குடத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து மாமாட்ட கொடுத்தா மாமா அடுக்குனுச்சு.
இந்த வெயில்ல இந்த முடியே சொட்ட முடியாயிரும் போல. இருக்கிறதே தட்டின அந்த பிளான்ல தான் இருக்கேன்.
மாமா பேசாம மொட்டை அடிச்சிருமாமா. மொட்டை அடிக்கணும்னா ரொம்ப பிடிக்குமா?
ஐயா
மொட்டையை போட்டு விட்ற வேண்டியதுதான். அடிக்கிற வெயிலுக்கு மொட்டை.
போடட்டா?
பாத்திரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. எல்லாமே வந்து இப்போ நாங்கள் எடுத்து ஒன்று ஒன்றா போய் கவுத்து வைக்க போகிறோம் வீட்டில். எங்கள் பசங்களோட தான் அந்த வேலையும் பார்க்க போகிறோம். போமா ஹரி, வாங்க. இப்போ எதை தூக்குறீங்க? இதை தூக்குறியா அதை தூக்குறியா?
ஃபஸ்ட்டு கோலையிலேருந்து ஆரம்பிச்சோம்.
ஆ, இதே இருக்கும்.
ஃபஸ்ட்டு கோயிலேருந்து
எல்லாம் தூக்கிட்டு போய் நடுவில் வைங்க.
சரி, ஆளுக்கு ஒன்று எதை தூக்க முடியுதோ தூக்குங்க. நான் பெருசாக தூக்கிக்கிறேன். ஓ
இது என்னடா இது? இது என்ன பாத்திரம் இது? ஒரே கருப்பாக இருக்கு.
கோலை.
கோலா
வேண்டாம். இது எங்க எடுத்து ஒன்று ஒன்று மேலே அந்த இடத்துல இதை போடுறா, இதை போடு, வெயிட்டானதை போடு. இல்லை உள்ளே போன தம்பி எந்த கார்னரில் இருக்கிறது செல்ல கொண்டாடாது.
போங்க போங்க போனா.
பொங்க பானை எங்க? பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி காய வச்சு எடுத்து கவுத்து வச்சாச்சு. இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் ஆச்சு அதை வந்து விளக்கி கழுவி காய வைக்கிறதுக்கு. இந்த வேலை தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம். இதுக்கே வந்து டைம் கரெக்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.